மூமின்களாக முஸ்லீம்களாக உலகத்தில் படைத்து மூமின்களாக முஸ்லீம்களாக வாழ வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதிலும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய பிரியமான நபி கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த உம்மத்தில் ஒரு அங்கத்தினராக ஆக்கி பாக்கியம் நிறைந்த இந்த ஜும்மாவுடைய நாளில் அவனுடைய இல்லத்தில் ஒன்று கூட்டியிருக்கிறான். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அன்பான பெரியார்களே, அருமையான சகோதரர்களே, அல்லாஹுவை பயந்து அல்லாஹுவார் அவன் தூதர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நம்மீது விதிக்கப்பட்ட ஏவல் விலக்கல் அனைத்தையும் ஏக மனதாக எடுத்து நடக்க வேண்டும் என்று என்னையும் உங்களையும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். அல்லாஹு தஆலா வழிவகுப்பானாக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அருமையான சகோதரர்களே, ஹிஜ்ரி புத்தாண்டு இன்னும் ஓரிரு நாளில் நம்மை தழுவ இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் அது வந்து கொண்டுதான் இருக்கிறது. அது வருது, அது பாட்டில் போய்கிட்டே இருக்குது. அதை பற்றி நமக்கு என்ன கவலை என்று நாம் எல்லாம் இருக்கிறோம். ஒவ்வொரு தலைவர்களுடைய பிறந்த நாளை, அதுபோல நினைவு நாளை, அல்லது நாட்டுடைய சுதந்திர தினத்தை, குடியரசு தினத்தை ஒவ்வொரு சமுதாயமும் ஒவ்வொரு நாடும் பின்பற்றி கொண்டுதான் இருப்பார்கள். அதை கொண்டாடுகிறார்கள். ஏன் அதை கொண்டாடுகிறார்கள் என்றால், சுதந்திர தினத்தை கொண்டாடும் பொருட்டு அந்த நாளிலே மக்களுக்கு சுதந்திரத்துடைய அவசியத்தை, சுதந்திரத்திற்கு முன்னால் நாம் பட்ட பாடு என்ன, சுதந்திரம் என்பது அது லேசாக வாங்கிவிடவில்லை என்ற உண்மையை, தத்துவத்தை, சுதந்திரத்துடைய மகிமையை மக்களுடைய உள்ளத்திலே பதிய வைப்பதுதான் சுதந்திர தினத்தை கொண்டாடுவதுடைய நோக்கம். இப்படித்தான் ஒவ்வொரு தினங்களை கொண்டாடக்கூடிய நோக்கமும் அதுதான். அது சில தலைவர்களுடைய நினைவு நாளாக இருக்கலாம், பிறந்த நாளாக இருக்கலாம், அல்லது அந்த தலைவரின் பேரிலே ஏதாவது ஒரு மணிமண்டபம் அமைப்பது, சிலை வைப்பது எல்லாமே அவரை பற்றி சரித்திரத்தை அடுத்த தலைமுறையினர்களுக்கு கடத்துவது, இதுதான் நோக்கமாக இருக்கும். அதேபோல ஹிஜ்ரி புத்தாண்டு என்பது அரபி புத்தாண்டு. அதுவும் நம்மை வருடா வருடம் 1400 ஆண்டுகளை கடந்து நம்மை வருடா வருடம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை நாம் கடந்து கொண்டே செல்கிறோம். ஆனால் அதனுடைய தாக்கத்தை, அது ஏன் வைக்கப்பட்டது, அது எதனுடைய பாடத்தை சொல்லுகிறது என்பதை நம்முடைய அடுத்த தலைமுறையினர்களுக்கு நம்முடைய மூதாதையர்கள் கடத்தி நம் வரை கொடுத்தார்கள். நாம் நம்முடைய சந்ததியினர்களுக்கு, நமக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறையினர்களுக்கு நாம் கொடுக்கிறோமா என்றால் அதை நாம் கொடுக்கிறோம். ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் தகுதியாக இருக்கிறார்களா என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியான காலகட்டம். அருமையானவர்களை, இருந்தாலும் சொல்லுவது நம்முடைய கடமை. ஒமா அலைனா இல்லல் பலா, சொல்லுவது மாத்திரம்தான் நம்முடைய கடமை. எத்தி வைப்பது, கொண்டு போய் சேர்ப்பது எல்லாம் அல்லாஹ்வுடைய கடமை. இஸ்லாத்தை பொறுத்தவரையில் அது யாரின் மேலும் கடமை அல்ல. என்னை வச்சு தான் வாழ்க்கை நடக்கணும் என்பதல்ல. அல்லாஹ் யாரை வைத்து வேண்டுமானாலும் எந்தெந்த காரியங்களை வேண்டுமானாலும் அல்லாஹ் செய்து விடுவான். அதனால் சொல்லுவது அவரவர்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிற அந்த கடமையை நாம் சொல்லுவோம். அதை எடுத்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்திலே கொண்டு போய் சேர்ப்பது அல்லாஹ்வுடைய கடமை. இன்ஷா அல்லாஹ் தஆலா சேர்த்து நம்முடைய வரக்கூடிய தலைமுறையினர்களை நல்ல ஒரு தலைமுறையினர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அருமையான சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு பின்னால் ஆண்டுகளை கணக்கிடக்கூடிய விஷயத்திலே சில கருத்து வேறுபாடுகள் வந்தது. நம்மிடத்திலே மூன்று வகையான ஆண்டுகள் நம்மிடத்திலே புழக்கத்திலே இருக்கிறது. ஒன்று ஆங்கில வருடம் 2024, இது ஆங்கிலேயர்களால் ஏற்படுத்தப்பட்டது. அந்த ஆங்கிலேயர்கள் உலகத்தில் பகுதிகளை, ஏனைய பகுதிகளை அவர்கள் ஆண்டார்கள். அவருடைய கைவசம் இருந்தது. அதனால் அந்த ஆண்டை மக்களுக்கு மத்தியிலே பிரபல்யப்படுத்தி விட்டார்கள். ஆட்சியாளர்கள் யாராக இருக்கிறார்களோ அவர்கள் தன்னை பிரபல்யப்படுத்தி விடுவார்கள். உலகத்தில் எங்கு பார்த்தாலும் அரபு நாடுகளை எடுத்துக்கொண்டால் அங்கெல்லாம் வெள்ளிக்கிழமை இஸ்லாமிய நாடுகள். வெள்ளிக்கிழமை என்பதனால் ஜும்மாவுடைய நாள் என்பதால் அன்றுதான் விடுமுறை காலம். ஆனால் அது வெள்ளையர்களுடைய ஆட்சி அதிகரிக்கக்கூடிய காரணத்தினால், அவர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் வெள்ளிக்கிழமை என்பது ஞாயிற்றுக்கிழமையாக சன்னஞ்சன்னமாக மாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒரு சில இடங்களிலே வெள்ளி ஞாயிற்றுக்கிழமை இல்லை, அது சனிக்கிழமையாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்? அது இஸ்லாமிய தாக்கம் இல்லை அங்கே. அதனால் அந்த மாதிரி மாற்றங்கள் நிறைய இருக்குது. எங்கள் ஊரில் நாங்கள் படிக்கும்போது வியாழக்கிழமை மதியானம் லீவு, வெள்ளிக்கிழமை ஒரு நாள் ஸ்கூல் லீவு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மொத்த பள்ளிக்கூடமே கிடையாது, அப்படி தான் இருந்துச்சு. அதற்கு பிறகு சற்று மாற்றம் ஏற்பட்டு சனி ஞாயிறு என்ற நிலையை கொண்டு வந்தார்கள். இன்றைக்கி சனி ஞாயிறு என்ற நிலை தான் இருக்குது. அதுபோல் ஞாயிற்றுக்கிழமை தான் இன்று. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நேரத்தில் கல்யாணம் வைக்க மாட்டாங்க. கல்யாணம் வைப்பதற்கு உகந்த நாள் திங்கட்கிழமை என்று வைத்திருந்தார்கள். கல்யாணம் படிப்பதற்கு சேர்ந்த நாள் புதன்கிழமை வியாழக்கிழமை என்று தேர்ந்தெடுத்த நாள் போய் இப்போ எங்கே பார்த்தாலும் ஞாயிற்றுக்கிழமை தான். ஞாயிற்றுக்கிழமை விட்டால் வேறு நாள் இல்லை என்ற நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். இது ஆதிக்க சக்தியுடைய வேலை. அது ஏதோ மக்களுடைய மனதிலும் அது போன்ற ஒரு பீதி, அந்த நம்பிக்கை மக்கள்கிட்ட பதிஞ்சிருச்சு. எல்லாம் மாறி போயிடுச்சு. எல்லாம் லேசாக்குவான் சார். நம்முடைய வாழ்க்கையிலே மூன்று வகையான ஆங்கிலேயர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ஆங்கிலேயர்கள் அவர்கள் எதை கணக்கிட்டார்கள் என்றால், நபி அவர்கள் யாரை நபியாக, சிலர்கள் கடவுளாக யாரை ஏற்றுக்கொண்டார்களோ, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இயேசு பிரான் என்று சொல்லுவார்கள். அவர்களுடைய பிறப்பை கணக்கிட்டு ஒரு அதிசய பிறப்பு என்பதனால் அவர்களுடைய பிறப்பை கவனித்து அவர்கள் தங்களுடைய ஆதிக்கத்தை ஏற்படுத்தினார்கள். அவர்களுடைய ஆதிக்க சக்தி அது உலக நாடுகளிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. அதற்கு முன்னால் அதைவிட அதிகமாக நாளை கொண்டதுதான் நம்முடைய தமிழ் வருட பிறப்பு. திருவள்ளுவர் ஆண்டு என்று சொல்லுவார்கள், தமிழ் வருட பிறப்பு என்று சொல்லுவார்கள். இது திருவள்ளுவரை கணக்கிட்டு, அது திருவள்ளுவர் எப்போ வாழ்ந்தாருன்னா யாருக்கும் தெரியாது. அவங்களாக ஒரு கணக்கிட்டு இத்தனை ஆண்டு இருக்கலாம் என்ற ஒரு கற்பனையிலே போட்டாங்க. இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் திருக்குறள் ஏடுகள் இருக்கிறது. திருவள்ளுவருக்கு அதை எழுதியவர் திருவள்ளுவருக்கு சிலையும் இருக்கிறது. ஆனால் இந்த உருவத்திலே தான் அவர் வாழ்ந்தாரா என்றால் இல்லை, அது தெரியாது. அது அவர் இறந்து 2000 ஆண்டுகளுக்கு பிறகு, குறிப்பாக இந்தியா சுதந்திரமானதற்கு பிறகு 1950 பிறகுதான் இந்த திருவள்ளுவருக்கு சிலையே வடிக்கப்பட்டது தமிழ்நாட்டில். அதுக்கு முன்னால் சிலை கிடையாது. அவருடைய வரிகளை, அவர்களுடைய வார்த்தையை கவனித்து இன்ன இன்ன வார்த்தையை சொல்லக்கூடியவர் இன்ன உருவத்திலே தான் இருக்க வேண்டும் என்று ஒரு கற்பனை உருவத்தை வடித்து அதை திருவள்ளுவர் என்று ஒரு பெயரும் கொடுத்து, பேரும் தெரியாது, ஏன்னா 2000 3000 வருடத்துக்கு முன்னாடி உள்ள கதை. அதனால் பேரும் தெரியாது உருவமும் தெரியாத ஒன்றை இன்று உருவகப்படுத்தி அதற்கு பெயரும் கொடுத்து மிகப்பெரிய பிரமாண்டமாக சிலைகள் வைக்கப்பட்டது. அது எதனால்? தமிழுடைய தனித்துவத்தை கொடுக்க வேண்டும், அதை நாம் குறை சொல்லவில்லை, தனித்துவத்திற்காக வேண்டி வைக்கப்பட்டது. அதுபோல ஆங்கிலேயர்கள் அவர்களுடைய தனித்துவத்தை காட்டுவதற்காக வேண்டி ஆங்கில வருடப்பிறப்பை ஏற்படுத்தி விட்டார்கள். ஆனால் ஆங்கிலேயர்களுடைய ஆதிக்கம் அரபு நாடுகளுக்குள்ளே செல்ல முடியவில்லை. எப்போ? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இந்த கணக்கீடுகள் இல்லை. 1000 ஆண்டு 500வது ஆண்டு என்ற கணக்குகள் இல்லை. அதனால் மக்கள் ஆண்டுகளை குறிப்பிட முடியாமல் திகைத்து கொண்டிருந்தார்கள். உமர் நாயகத்துடைய காலத்தில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஒரு ஆள் வந்து சொன்னார், நான் முஹர்ரம் மாதம் நான் உங்களுக்கு காசு தர்றேன்னு சொல்லிட்டார். முஹர்ரம் மாதம் காசு தர்றேன் அப்படின்னு சொன்னார். முஹர்ரம் மாதம் போய் கேட்டேன், நான் இந்த வருஷம் முஹர்ரம் மாதம்னு சொல்லலையே, நான் சொன்ன வருஷம் என்ன ஒரு வருஷம் கழிச்சுல வருது, நீங்கள் என்ன ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து கேட்குறீங்க என்று வருடத்தை மாற்றி போடக்கூடிய ஒரு நிலை, ஏமாற்றக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. இதை பார்த்துத்தான் உமர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு ஆண்டு கணக்கீடை கொண்டு வர வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். ஆண்டு கணக்கை கொண்டு வர வேண்டும். ஆண்டு கணக்கு எதை வைத்து கொண்டு வரலாம் என்று சஹாபா பெருமக்களிடத்திலே ஒரு ஆலோசனையை செய்கிறார்கள். ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லுகிறார்கள். ஆனால் எல்லோருமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை தழுவியே சொல்லுகிறார்கள். சில சஹாபாக்கள் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு இதை அடிப்படையாக கொண்டு எந்த ஆண்டு பிறந்தார்களோ அந்த வருடம் ரபீல் அவ்வல் 1 1 1 என்று வைத்து விடுவோமே என்று முடிவு செய்தார்கள். உமர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு இது புதிதாக இருந்தாலும் ஆனாலும் அது மனது ஏற்றுக்கொள்ளவில்லை இந்த கருத்தை. அதுக்கடுத்து சிலர்கள் சொன்னார்கள், இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நுபுவத்துடைய மாற்றங்கள் ஏற்பட்டது, நுபுவத்து கொடுக்கப்பட்டது, இது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு தான். இந்த நிகழ்வை கணக்கிலே கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 40வது வயதை அதிலிருந்து வருடம் ஒன்றாக கணக்கிடலாமே என்று சிலர்கள் கருத்து சொன்னார்கள். அந்த கருத்தையும் உமர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் நியாயமான கருத்து தான். வேறு சிலர்கள் சொன்னார்கள், இல்லை, இதைவிட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்துடைய நாள் அது உலக சமுதாயத்திற்கே ஒரு சோகத்திற்கு உரிய நாள், அந்த நாளை நாம் ஆண்டு கணக்கீடில் எடுத்துக்கொள்ளலாமே என்ற கணக்கீடை கொண்டு வந்தார்கள். அதையும் உமர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு உள்ளத்திலே நிம்மதியை கொடுக்கவில்லை. பக்கத்தில் இருந்த அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், இல்லை, இதை விட இஸ்லாமிய வாழ்க்கையை புரட்டி போட்ட ஒரு காரியம் இருக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்தார்களே, அந்த காரணம் அது ஒரு முக்கியமான ஒரு தருணம், அது இஸ்லாத்திற்கே மாற்றமான ஒரு தருணம். அது முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரச்சாரத்திற்கு கிடைத்த வெற்றி அது, அதை நாம் கணக்கிடலாமே என்று சொன்ன பொழுது உமர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஆம், இது ஒரு நியாயமான காரணமாக இருக்கிறது, இதுதான், இதைத்தான் வைக்க வேண்டும் என்று அந்த முடிவு செய்யப்பட்டு எப்போ? ஹிஜ்ரத்துக்கு பிறகு. இதுவும் இன்னைக்கு ஆரம்பிக்கணும் என்று முன்னாடியே பிளான் போட்டு செய்யப்பட்டது அல்ல. ஹிஜ்ரத்திற்கு பிறகு 10 ஆண்டுகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி விட்டார்கள். வஃபாத்தாகி 6 ஆண்டுகள், ஆக 16 ஆண்டுகள் கழித்து தான் வருடத்தை நிர்ணயிக்கப்படுகிறது. இது அரபி ஆண்டை பொறுத்தவரையில் 16 ஆண்டுகளுக்கு பிறகு. அப்போ இன்னையிலிருந்து 16 வருடங்கள் ஆகிவிட்டது. அதாவது 1/1/16 என்று முடிவு செய்கிறார்கள். முஹர்ரம் பிறை 1, முஹர்ரம் மாதம் முதல் மாதம், ஆக 16 அல்லது 17 என்று முடிவு செய்யப்படுது. இப்போ இங்கிலீஷ் பிறையும் அதுவும் கரெக்டாக வந்துச்சுன்னு சொல்ல முடியாது. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய 30 வருடங்களுக்கு பிறகுதான் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய 30 ஆண்டுகளுக்கு பிறகுதான் 1 30 வருஷம் முடிஞ்சு போச்சு, இது 31வது ஆண்டு என்று அன்று முடிவு செய்தார்கள். அப்படித்தான் இன்னைக்கு 2024 வந்திருக்குது. ஆக இருக்கட்டும் சகோதரர்களே, அப்படி ஹிஜ்ரியிலே என்ன ஹிஜ்ரத்து என்று சொல்லக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை துறந்து, மக்காவை விட்டுவிட்டு, வாழ்ந்த ஊரை விட்டுவிட்டு மதீனாவிற்கு ஏன் செல்ல வேண்டும்? அதை ஏன் இப்படி ஒரு சரித்திரபூர்வமாக, இப்படி ஒரு ஆக்கப்பூர்வமாக மக்களுக்கு மத்தியிலே பிரபல்யப்படுத்த வேண்டும் என்றால் அது ஒரு முக்கியமான தருணம். அது ஒவ்வொரு மனிதர்களும் தெரிய வேண்டிய செய்திகள் ஒன்று இதில் இருக்கிறது. நியாயத்தை சொல்லுவதை உலகம் சமுதாயம் ஒத்துக்கொள்ளாது. யார் வந்து நியாயத்தை சொன்னாலும் சரிதான், நல்லதை சொன்னாலும் சரிதான், நல்லதை யார் சொன்னாலும் அந்த நல்லதை கேட்பதற்கு அந்த சமுதாயம் ஒத்துக்கொள்ளவே ஒத்துக்கொள்ளாது. யாரும் நல்லதை சொன்னாலும் சரிதான். உலகத்தில் எத்தனை நபிமார்கள் வாழ்ந்தார்களோ எல்லாரும் எனக்கு ஆட்சியை தந்துவிடு என்று யாரும் கேட்கவில்லை, அதிகாரத்தை கொடுத்துவிடு என்று யாரும் கேட்கவில்லை, வேற யாரும் எனக்கு அது வேணும் இது வேண்டும் என்று காசு பணம் வேண்டும் என்று கேட்கவில்லை. அவர்கள் சொன்ன ஒரே ஒரு கருத்து, லா இலாஹ இல்லல்லா, அல்லாஹ்வை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று தான் சொன்னார்கள். அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஆட்சியை விட வேண்டும் என்ற கருத்தல்ல, பணக்காரர்கள் எல்லாம் ஏழைகளாக ஆக வேண்டும் என்ற கருத்தல்ல, பணக்காரர்கள் செல்வந்தர்கள் எல்லாம் காசு பணத்தை கொட்ட வேண்டும் என்ற கருத்தல்ல, என்ற கருத்து கிடையாது. கலிமாவை ஏற்று வாழுங்கள், நன்னெறியோடு வாழுங்கள் என்பதுதான் ஒரே கருத்து. ஆனால் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல் எத்தனை நபிமார்கள் தீர்க்க தரிசிகள் வாழ்ந்தார்களோ எல்லாரையுமே சமுதாயம் வெறுத்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலத்திலே, நுபுவத்துடைய ஆரம்ப காலம், நுபுவத்திற்காக வேண்டி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மலக்கு அவர்கள் சில செய்திகளை ஆரம்பத்திலே கொடுக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுவரை காணாத காட்சிகள், அதுவரை காணாத செய்திகள் நேர மனைவிடத்திலே வந்து சொல்றாங்க.
இப்படி ஒரு காட்சியை கண்டேன், இப்படி சில செய்திகள் எனக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லும் பொழுது நம்ம ஊர் அன்னைக்கு உள்ள பயந்துட்டாங்க, யாராவது பெரிய ஆளுக்கு பயந்தான்னு தான் அஜத்திட்ட போய் ஓதி விடணும்னு சொல்லுவோமா இல்லையா? இது நேற்று இன்னைக்கு உள்ள பழக்கம் அல்ல, ஆண்டாண்டு காலமாக உள்ளது. இதே போலவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியார் கதீஜா அம்மா அவர்கள், நீங்கள் ஏதோ பயந்துட்டீங்க போல் தெரியுது, வாங்க ஓதி விடலாம் என்று அவர்களுடைய சிறிய தந்தையின் மகனாக இருக்கக்கூடிய வரக்கத்து பின் நௌஃபல் என்று சொல்லக்கூடிய அது ஒரு கிறிஸ்தவ பாதிரி. அன்னைக்கு அவங்கெல்லாம் பெரிய உலமாக்கள், அவங்கள்ட்ட போய் ஓதி விடலாம் என்று விளக்கம் கேட்கலாம், ஓதி விடலாம் என்பதற்காக வேண்டி அழைத்து செல்கிறார்கள். யாரு? மனைவியார் பெருமானார் ஸல்லல்லாஹு நம்முடைய தாயார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து செல்கிறார்கள். அங்கே போய் வரக்கத்து பின் நௌஃபல் அவர்களிடத்திலே போய் சொல்கிறாங்க, ஏன் எனக்கு இப்படி ஒரு செய்தி கிடைத்தது, இப்படி நான் நடந்தது என்று பயந்தார்கள். ஒன்றை பயப்படாதீங்க. அவங்க சொன்னாங்க, அவர்தான் நாமூஸ். நாமூஸ்ன்னு சொல்லிட்டு அந்த பாஷையில் ஜிப்ரீலுக்கு நாமூஸ் என்று இஞ்சியிலுடைய பாஷையிலே கிறிஸ்தவ பாஷையிலே சொல்லுவார்கள். அதை பரிசுத்தாவின்னு சொல்லுவாங்க. அவர்தான் நாமூஸ், நபிமார்களுக்கு செய்திகளை கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவர். இவர்தான் மூசாவுக்கு வேதத்தை கொண்டு வந்து கொடுத்தார். இவர்தான் ஈசாவுக்கு வேதத்தை கொண்டு வந்து கொடுத்தார். அவர் சொன்ன வார்த்தை அது. இதெல்லாம் சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல நிலைகள் ஏற்படும் சொல்லி சொன்னாங்க. உங்களை உங்களுடைய குடும்பத்தார்கள் ஊரை விட்டே விரட்டுவார்கள் என்று அன்று சொன்னார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்டாங்க, என்னை நம்புகிறார்கள், என்னை கொண்டாடுகிறார்கள், உண்மையாளர் என்கிறார்கள், என்னை நம்பி அமானிதங்களை ஒப்படைக்கிறார்கள், அவ முஹ்ரிஜியஹும், அவர்கள் என்னை வெளியாக்குவார்களா, என் மேல அவ்வளவு பாசமாக இருக்கிறாங்களே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. யார்கிட்ட சொல்றாங்க? வரக்கத்து நௌஃபலிடத்திலே சொன்னார்கள். அவர் ஒரு பெரிய மனிதர். அவர் சொன்னார், அன்றைய நாள் நான் உயிரோடு இருந்தால் உங்களை இந்த சமுதாய மக்கள் வெளியேற்றும் பொழுது, உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் பொழுது, உங்களை கொல்லுவதற்கு திட்டம் போடும் பொழுது, நான் உயிரோடு இருந்தால் உங்களுக்கு நான் உபகாரமாக நான் இருப்பேன், உங்களுக்கு நான் பக்கபலமாக இருப்பேன் என்று அவர் சொன்னார். பெருமானார் முன்ன பின்ன தெரியலை, சரி அல்ஹம்துலில்லாஹ் என்று விட்டு விட்டார்கள். அவர் சொன்னதை போல அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், யுஸ்பிதூகா யக்துலூகா யுஹ்ரிஜூக, இந்த மக்கள் உங்களை சிறைபிடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள், உங்களை கொன்று விட வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள், ஊரை விட்டே விரட்டி விட வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள், அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்தான், அவர்களுடைய சூழ்ச்சி அனைத்தையும் தூக்கி மூழ்கிட்டான் அல்லாஹ், எல்லா தவிடுபடியாக ஆக்கிவிட்டான் என்ற அருள்முறையில குர்ஆன்ல சொல்றான். அப்படி என்னதான் சூழ்ச்சி செய்தார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே வாழும் பொழுது islam ஈமான் கொண்டவர்களை அந்த மக்கள் படுத்தக்கூடிய கொடுமைகள் கொஞ்சம் நெஞ்ச கொடுமை அல்ல. நிறைய நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். சஹாபா பெருமக்கள் அப்பாவியாக இருப்பவர்கள், பணக்காரங்களுக்கு சட்டம் வேற இல்லை. எப்போதுமே ஏழைகளுக்கு ஒரு சட்டம், பணக்காரங்களுக்கு ஒரு சட்டம் தான் உலகத்தில் எல்லா இடங்களிலும் இருக்கும். இன்றைக்கும் அதே சட்டம் இருக்கத்தான் செய்யுது. ஆட்சியாளர்களுக்கு ஒரு சட்டம், அப்பாவிகளுக்கு ஒரு சட்டம். அப்பாவிகள் என்றால் அவர்கள் தாக்கப்படுவார்கள், எல்லாம் நடக்கும். ஆனால் மிகப்பெரிய பதவியில் இருப்பவர்கள் என்றால் பெரிய பெரிய திருடர்களாக இருந்தாலும் சரிதான், அவர்களை கௌரவமாக பார்க்கப்படும் ஒரு கால சூழ்நிலை அது. இப்படித்தான் அன்றும் நடந்தது. அடிமைகளாக அப்பாவிகளாக இருந்த பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை படுத்திய கொடுமைகள் கொஞ்சம் நஞ்ச கொடுமை அல்ல. யாசர் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மனைவி சுமையா, யார் அம்மார் ரலியல்லாஹு தஆலா தாயார், அவர்களை எல்லாம் இந்த சமுதாயம் படுத்திய கொடுமைகள் கொஞ்சம் நஞ்ச கொடுமைகள், மூர்க்கத்தனமான கொடுமைகள். ஒருவரை ஒட்டகத்தை கொண்டு வந்து, ரெண்டு ஒட்டகத்தை கொண்டு வந்து அடிமை என்பதற்காக வேண்டி, அப்பாவி என்பதற்காக வேண்டி, இளிச்சவாயன் என்பதற்காக வேண்டி இரண்டு ஒட்டகைகளை கொண்டு வந்து இவருடைய இரண்டு கால்களிலே, இன்னைக்கு சொல்ல போனால் ரெண்டு காரு ரெண்டு லாரின்னு சொல்லலாம். ரெண்டு லாரியை கொண்டு வந்து ரெண்டு லாரியில கயத்தை கட்டி அவருடைய இரண்டு கால்களிலே கட்டி இரண்டு லாரிகளை இங்க ஒன்று அங்க ஒன்று ஓட்டினா எவ்வளவு கொடுமையாக இருக்கும். உடலெல்லாம் பிஞ்சு போயிருமா இல்லையா? போயிடுச்சு. இப்படி அப்பாவிகளாக இருந்தவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கலிமாவை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதற்காக வேண்டி, வேறு காரணம் இல்லை, கலிமாவை ஏற்றுக்கொண்டார்கள் என்ற காரணத்திற்காக வேண்டி அநியாயமாக அன்று கொன்றார்கள். இது போன்ற எத்தனையோ செய்திகள், எத்தனையோ செய்திகள். இதை கண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய நிறைய சஹாபாக்களை ஒவ்வொரு ஊருக்கு அங்கங்கே ஹபசாவுக்கு அனுப்புகிறாங்க, மதினாவுக்கு அனுப்புகிறாங்க. மதினாவுடைய மக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, இந்த ஊர் மக்களை உங்களுடைய மரியாதை தெரியலை, யா ரசூலல்லாஹ், இந்த ஊர் மக்களுக்கு உங்களுடைய அகமியம் தெரியவில்லை, உங்களுடைய முக்கியத்துவம் தெரியவில்லை, நீங்கள் வாருங்கள், உங்களை கொண்டாடுகிறோம், நாங்கள் வைத்து கொண்டாடுகிறோம், உங்களுடைய உயிருக்கும் உடமைக்கும் குடும்பத்திற்கும் நாங்கள் பாதுகாப்பு, எங்களுடைய உயிர் போனாலும் பொருள்கள் போனாலும் சரிதான், உங்களை நாங்கள் பாதுகாக்கிறோம் என்று மக்காவிலே வந்து மினாவிலே ஹஜ்ஜுடைய நாளிலே மக்கள் ஒன்று கூடக்கூடிய இடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைப்பு கொடுத்து ஒப்பந்தமும் செய்கிறார்கள். அகபா என்று சொல்லப்படும், அதுக்கு பிறகு அகபா உடன்படிக்கை என்று பெயர். அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் நிறைய பேர் அனுப்பிட்டாங்க. இருந்தாலும் சொன்னார்கள் அபூபக்கர் நாயகத்திடத்தில், அபூபக்கரே, இவர்களுடைய சேட்டைகள் அதிகம், எம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு தான். ஆனால் என்னை ஏற்றுக்கொண்டவர்களை கொடுமை செய்யப்படுகிறார்கள், அதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, நான் அல்லாஹ்வுடைய உத்தரவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், மதீனாவுக்கு செல்ல வேண்டி வரும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நாள் இரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே கிளம்பலாம் என்று நிற்கும் பொழுது அந்த ஊர் மக்கள் எப்படியாவது இன்னைக்கு வேலையை முடிச்சிடணும் என்று முடிவு செய்து உருவிய வாள்களோடு ஈட்டிகளோடு அந்த வீட்டையே சுற்றி இருக்கிறார்கள். எந்த வாசல்ல வந்தாலும் இதுதான் ஆளை கொன்றணும்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அலியை அழைத்தார்கள், தன்னுடைய சகோதரரை. அலியே, எனக்கு சில பொறுப்புகள் இருக்குது, என்னிடத்தில் சில அமானிதங்கள், என்னை இந்த மக்கள் வெறுத்தாலும் என்னை நல்லவன் சொல்றாங்க. அவர்களுடைய அமானிதமான எத்தனையோ பொருள்களை என்னிடத்திலே கொடுத்து வைத்திருக்கிறார்கள், அதையெல்லாம் அந்த மக்கள்கிட்ட ஒப்படைக்கணும். எனக்கு அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்துருச்சு, உடனே மதினாவுக்கு கிளம்பி போங்கன்னு சொல்லி நான் இந்த பொருளை எல்லாம் வச்சுட்டு போறேன். என்னுடைய பெட்டில் என்னுடைய கட்டிலில் நீ படுத்துக்க, என்னுடைய போர்வையை நீ மூடிக்கொள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, என்னுடைய கட்டிலில் நீ படுத்து என்னுடைய போர்வையை நீ மூடிக்கொள். இந்த காலையில எல்லா பொருளையும் அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு இன்ஷா அல்லாஹ் மதினாவிலே வந்து என்னை சந்தி என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அலிநாயகன் சொல்றாங்க, அன்னைக்கு நான் நிம்மதியாக தூங்கினேன், அந்த மாதிரி வேறொரு நாள் தூங்கவே இல்லைங்கிறாங்க. எதனால? மற்ற நாளைக்காவது எதிரிகள் வந்து விடுவார்களா, அடித்து விடுவார்களா, பிடிப்பார்களா என்ற பயம் இருக்கும். ஆனால் அந்த நாளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், 2 நாளில் ஒப்படைச்சிட்டு மதினாவில் வந்து என்னை பாரு என்று சொன்னார்கள். நான் மதினாவிற்கு செல்லுவேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை காணுவேன் என்ற உறுதியான நம்பிக்கை, என்னை எதிரிகள் யாரும் ஒன்றும் செய்துவிட முடியாது என்ற நம்பிக்கையிலே நிம்மதியாக தூங்கணும் என்று அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி கதவை திறக்கிறார்கள். உருவிய வாள்களோடு கொடுமையான ஆயுதங்களோடு அங்கே மக்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி என்ன செய்கிறது? கொஞ்சம் மண் அள்ளினாங்க, கீழே குனிஞ்சு கொஞ்சம் மண்ணை அள்ளினாங்க. மண்ணை அள்ளி யாசீன்ல இருந்த ஒரு 10 ஆயத்து யாசீன் வல் குர்ஆன் ஹக்கீம் ஆரம்பிச்சு பஹுமுலா யுசிரூன் வரைக்கும் ஓதி அப்படி மண்ணை லேசாக தூவி விட்டாங்க. தூவி விட்டதுதான் தாமதம். அவர்கள் பார்த்த பார்வையாக இருக்கிறார்கள், ஆனால் யாருக்கும் கண்ணும் தெரியல. அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், வஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தன் வ மின் ஹல்ஃபிஹிம் சத்தன் ஃபஅக்ஷைனாஹும் ஃபஹும் லா யுப்சிரூன். அவர்களுக்கு முன்னால் நான் சிவரை ஏற்படுத்தி செவரு மாதிரி கட்டிட்டேங்கிற அல்லாஹ் தஆலா. முன்னாடி நிற்கிறாங்க, முன்னாடி ஒரு திரையை ஏற்படுத்தி விட்டேன், அவர்களுக்கு பின்னாலும் ஒரு திரையை நான் ஏற்படுத்தி விட்டேன், அவர்களை நான் மூடிட்டேன் திரையை போட்டு. வஹும் லா யுப்சிரூன், அவர்களால் பார்க்கவே முடியாத நான் மூடிவிட்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு நிம்மதியாக செல்கிறார்கள். அருமையானவர்களே, இதை இன்னைக்கும் சில பெரியவங்க இந்த மாதிரி ஒரு நிர்பந்தம் இருந்தால், இது மாதிரி பிரச்சனை இருந்தால் நீங்களும் முழு நம்பிக்கையோடு ஓதுங்க. உங்களுக்கு அதுக்காண்டி எல்லாத்தையும் ஓதக்கூடாது. கடன்காரன் வந்து கேட்பான்னு சொல்லிட்டு பகுமுலா யுப்சிரூன் ஓதி போயிடக்கூடாது. எல்லாம் பாதுகாக்கணும். அருமையானவர்களே, இப்போ நிறைய தான் நடக்குது. ஒரு ஆள் அன்னைக்கு போன் அடிச்சு என்ன அது கடன்காரன் ஒரே கேட்குறாங்களே, நீ கடன் வாங்கினா காக்கத்தானே செய்வாங்க. ஒரே கடன்காரங்க போன் அடிச்சே இருக்கிறாங்க. கடன்காரன் போன் அடிச்சா நான் என்ன செய்ய, கடன் வாங்கினேன்.
தப்பு செஞ்சு போட்டு அதுக்கான பகுமுலா விஷயம் ஓதிக்கிட்டு இருக்கக்கூடாது. நியாயமான காரணங்களுக்காகவே செய்து கொள்ளலாம், அல்லாஹ் பாதுகாப்பான். அருமையானவர்களே, இதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் நாயகத்துடைய வீட்டுக்கு போகிறாங்க. போனால் இரவு நேரம் கதவை லேச தள்ளுறாங்க, அங்கே திறக்குது கதவு. என்ன அபூபக்கர் நைட்டில் தூங்கலையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, நைட்டில் தூங்கலையா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சே. யா ரசூலல்லாஹ், நீங்கள் 4 நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க, மதீனாவிற்கு கிளம்ப வேண்டி இருக்கும், நான் எப்போ வேணாலும் வருவேன், என் கூட வரணும்னு சொன்னீங்க. அன்னையில இருந்து நான் வீட்டு வாசலில் உட்கார்ந்து உங்களை எதிர்பார்த்தே 4 நாளாக உட்கார்ந்துருக்கேங்கிறாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா. பகலும் தூங்கலே, இரவும் தூங்கவில்லை. அருமையானவர்களே, இது போன்ற நிகழ்வுகளை மதினாவிற்கு இப்படித்தான் மதினாவுக்கு போறாங்க. அதாவது இந்த மதினாவுக்கு சென்றது இருக்க இது ஒரு மிகப்பெரிய பாடம். அது சஹாபாக்களுடைய நம்பிக்கை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே கொண்ட நம்பிக்கை வைத்திருந்தார்கள் சஹாபாக்கள், அதை உணர்த்தக்கூடிய பாடமாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையின் மேல் வைத்திருந்த நம்பிக்கை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்பார்த்து இருந்த அவர்கள் மேல் வைத்திருந்த நேசத்தை, சஹாபாக்கள் கொண்ட நேசம் எல்லாவற்றையும் காட்டக்கூடியது. ஈமான் கொண்டவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல அளவு கடந்த நேசத்தை கொள்ளுவார்கள். எதிரிகளாக இருந்தால், ஈமான் இல்லை என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல வெறுப்பை கொள்ளுவார்கள் என்ற செய்தியை இந்த பாடம், இந்த ஹிஜ்ரத் நமக்கு படிப்பனையாக தருகிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்து தொடர்ந்து பேசுவோம். சுப்ஹானல்லாஹ்.